ஆ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மணிவண்ணன், காமராஜர் மக்கள் கட்சி நிர்வாகி பேசுகிறேன். எங்களுடைய தலைவர் தமிழருவி மணியன் ஐயா அவருடைய முகநூல் பதிவே ஃபேக் முகநூல். அதை அவர் வந்து எந்த ஒரு நபரோ அவர் யாரும் தெரியல. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இதை வந்து இல்லாத விஷயத்தெல்லாம் அவர் சொல்லாத விஷயத்தெல்லாம் போட்டு எங்கள் ஐயாவுடைய நல்ல உள்ளத்துக்கு கலங்க விளைவிக்கிற மாதிரி நிறைய மெசேஜெல்லாம் போடுறாரு. அதை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இதை வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து நம்ம commissioner officer, Chennai commissioner officer கொடுக்கறதுக்கு எங்களுடைய நிர்வாகிகள் அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கிட்ட கொடுத்த பிறகு இதுக்கான நல்ல நடவடிக்கையை இந்த க கமிஷனர் அலுவலகம் எடுக்கும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. காமராஜர் மக்கள் கட்சி, மணிவண்ணன்.
என்ன செய்தாங்க அந்த முகநூல் வலைதள பக்கத்தை?
அந்த முகநூலில் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஐடியில், ஃபேக் ஐடியில் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இல்லாத பதிவெல்லாம் போடுறாங்க. என்ன பதிவுன்னா, இவர் வந்து நடிகர் விஜய்க்கு அட்வைஸ் கொடுத்ததாகவும் அதை வந்து மணியன் சார் அதை வந்து அத்தன்டிகேட் பண்ணதாகவும் அது மாதிரிலாம் போட்டிருக்காரு. இன்னொரு இடத்துல இன்னொரு ஃபேஸ்புக்கில் என்ன பண்ணிருக்காங்க, மேலே மணியா, தமிழர் மணியா அப்படின்னு போட்டிருக்கு. அவருடைய ஐம்பத்தஞ்சு வருஷருடைய கால நல்ல ஒரு வாழ்க்கையை இது போலாம் போட்டு ஃபேக்கினுடைய ஃபேக் ஐடியா கிரியேட் பண்ணி இதேமாதிரி நிறைய மெசேஜ் எல்லாம் வந்திருக்கு. அந்த நடவடிக்கையை அந்த ஒரு ஒரு குற்ற நடவடிக்கையை யார் செய்தாலும் இது யாரும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். ஏன்னா அவரோட நல்ல மனிதர் அவர். அதை இதுபோல் செய்கிறவங்களை கடும் நடவடிக்கை எடுத்து அது இதுபோல் இதுபோல் திரும்ப வராமல் பார்த்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
அது மூலம்
காமராஜர் மக்கள் கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
யார்கிட்டயாச்சும் பணம் அந்த மாதிரி கேட்டு மிரட்டல் இருக்காங்க இல்லை?
என்ன சார்?
அதில் பணம் ஏதாவது கேட்டு மிரட்டல் அந்த மாதிரி இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். இது அரசியல் உள்நோக்கு ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எங்கள் எங்கள் மணியன் ஐயா அதை பார்த்துட்டு அவர் ரொம்ப மனவேதனைப்பட்டு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். பார்த்தார், கொஞ்ச நாள் விட்டு பார்த்தாரு, சரி போயிடுவார்ட்டு. மறுபடியும் மறுபடியும் திருப்பி அவர் ஒரு ஒரு இடத்தையும் அவர் வந்து எல்லா இடமும் அவர் வந்து நல்ல நல்ல கருத்துக்களெல்லாம் கூட்டுக்கிட்டு இருக்கார், நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்கார். கலை, இலக்கியம், பண்பாடு, அரசியல் சொல்லிட்டு நல்ல கருத்துக்களை நல்ல ஆட்சி வரணுன்ட்டு அவர் பேசிகிட்டு இருக்கார். ஆனால் அதுக்கு குந்தக விலைக்கு மாதிரி இந்த மாதிரி ஃபேக் முகநூல் பதிவு யாராவது படுறது வந்து which is not correct, which is இது எல்லாருக்குமே நடக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா மணியன் ஐயாக்கு, தமிழருவி மணியன் ஐயாக்கு நடக்கிறது வந்து which is nobody will accept this, nobody will accept this.
Vijay குறிப்பிட்டீங்க, விஜய் சார்ந்தவர்கள் அந்த மாதிரி செய்கிறாங்கன்னு சொல்றீங்க.
Vijay sir இருக்கே, இந்த ரெண்டு மூணு இருக்கே, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது அவருடைய நகல் உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
இல்லை, இப்போ விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் இது மாதிரி செய்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
நோ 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 அதெல்லாம் கிடையாது சார். அதை வந்து நாங்கள் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கோம். அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்களோ என்ன, எங்களுடைய நோக்கம் என்ன, அதெல்லாம் வேண்டாம் சார். விஜயோ அவெல்லாம் வேண்டாம். மறுபடியும் எங்களுடைய ஐயாவுடைய நோக்கம் என்னென்னா நல்ல ஆட்சி வரணும்னு சொல்லிட்டு தான். இதை மாதிரி உள்ளவங்களெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால், இப்போ நீங்களே வீடியோ உங்கள் பேர்லேயே வேறு யாராவது பண்ணால் நீங்கள் என்ன செய்வீங்க? ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பண்ணணும்னு சார் நாங்கள் கமிஷன்கிட்ட நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம் சார்.